ஷூட்டிங் முடிஞ்சா எனக்கும் வேற ஆளுக்கும் கல்யாணம். கடவுளே, இந்த கல்யாணத்துல இருந்து தப்பிக்க வேற வழியே இல்லையா?
யோ நில்லையா, யாரையா நீ?
நான் தான் சார் மேக்கப் மேன்.
ஏன் மேக்கப் உமனே கிடையாதா?
இல்ல சார்.
சரி சரி, போய் மேக்கப் மட்டும் போடு, இந்த செட்டப் பண்ற வேலை வச்சுக்காத, போ.
தம்பி, இது சரிப்பா, இன்னைக்கு நாம எடுக்க போற காட்சியை படிக்கிறேன், நல்லா கேட்டுக்க. அனார்கலிய உயிரோட வச்சு கல்லறை கட்டுறாங்க.
இல்ல, என் புவனிய உயிரோட கல்லறை கட்ட.
அதுவும் சரிதான். சரி, நான் மேல காட்சியை படிக்கிறேன், கேட்டுக்க. அனார்கலி சோக கீதம் பாடிட்டு இருக்கான். அவளை தேடி சலீம் வேகமா குதிரையில வந்துட்டு இருக்கான். ஆனா பாவம், அவங்க வந்து சேர்றதுக்கு முந்தைய புவனியோட கல்லறையை மூடிடுறாங்க. I'm sorry, I'm very sorry. அனார்கலியோட கல்லறையை மூடிடுறாங்க.
இந்த பாருங்கண்ணே, கதையில ஒரு சின்ன மாத்தம் பண்ணீங்க. நான் வரத்துக்குள்ள கல்லறையை மூடிடாதீங்க, நான் வந்ததுக்கு அப்புறம் மூடுங்க. அப்படியாவது என் புவனி முகத்தை கடைசி முறையா பாத்துறேன்.
என்னப்பா அது, உன் நிலைமையை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப பரிதாபமா இருக்குது. இந்த பாரு, நான் இந்த படத்துக்கு டைரக்டரா இருந்தா இந்நேரம் சலீமுக்கும் அனார்கலிக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சு ஹனிமூனுக்கே அமைச்சிருப்பேன். முடியாதே. ராம்குமார் லட்சியவாதி, சின்சியர் டு சப்ஜெக்ட், மாத்த மாட்டாரேயா. சரி சரி, மனசை தேத்திக்கா, மேக்கப் போட்டு ரெடி ஆயிக்க. இந்த சீனா தானா வேற ஒரு நாள் தான் கால் ஷீட் கொடுத்துருக்கான். என்னமோ இவன் தான் அக்பர் மாதிரி கல்லறை வாசல்லையா உட்காந்துருக்கான். சூப் தடிய.
அண்ணே, எனக்கு ஒரு உதவி செய்வீங்களா?
என்னம்மா?
அவரை என்னால பார்க்க முடியாது. இந்த லெட்டரையாவது அவர்கிட்ட கொடுக்க முடியுமா?
சரிம்மா.
ஏய், சொல்லி அனுப்பி உன் வேலையை காட்டிட்ட பாத்தியா? டேய், காத்தே என்னை மீறி போக முடியாது. கடுதாசி விட்டுருவனா? நான் தான்டா இங்க இருந்தேன், காது முழுக்க அங்கதான் இருந்தது. என்ன மனசை தொட்டுக்கிற? போட்டா 10,000 ரூபாய் செலவு பண்ணி திருப்பதியில காது குத்துனாங்கடா. நீங்க ஓசிலேயே குத்துறாதீங்க. இதவர் குப்பை தொட்டிக்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்காரு. சுத்த விளங்காத ஆளியா.
சிவா, நான் சொல்றத கவனமா கேட்டுக்க. 2 பாஸ்போர்ட் இருக்கு. ஒன்னு பாபுவுக்கு, இன்னொன்னு புவனிக்கு. பிளைன் டிக்கெட், இந்த பணம் பத்திரமா வச்சுக்க. நம்ம ஷூட்டிங் முடிஞ்ச உடனே பாபுவையும் புவனியும் இந்த வண்டியில ஏத்தி நேரா ஏர்போர்ட்டு கூட்டிட்டு போய் பிளைன் ஏத்தி விட்டுரு.
இந்த ரகசியம் ஒன்னி என்னையும் தவிர யாருக்கும் தெரியக்கூடாது. பாபுக்கு புவனி கூட தெரியக்கூடாது.
என்ன பாஸ்போர்ட் பணமெல்லாம் கொடுத்து விடுறாரு, ரெண்டு பேரையும் பறக்கோட ஏற்பாடு பண்ணிட்டாரோ? பாத்துருவா சீனா தானாவா கொக்கா.
டைரக்டர் சார், பாபு அழுதுகிட்டே இருக்காருங்க. போடுற மேக்கப் எல்லாம் அழிஞ்சுகிட்டே இருக்கு.
அழுகுறாரா? நாம இப்ப அழுகிற சீன் தான் அழுக போறோம். நல்லா அழுகட்டும், நீ கூட சேர்ந்து அழுகு. வாடா, சீக்கிரம் ரெடி பண்ணுவானா? டைரக்டர் சார், ஒரு பிள்ளையோட தகப்ப சொல்றேன், நீங்க பெரிய டைரக்டரா இருக்கலாம், ஆனா மனுஷனே இல்லை. பாபுவையும் புவனியும் சேர்த்து வைக்க திட்டம் போட்டிருக்கீங்களே, அது அவங்க கிட்ட சொல்ல வேண்டியதானே? நோ, சொன்னா அவங்க சந்தோஷப்படுவாங்க. ஆனா இப்ப என் சீனுக்கு தேவை மூடு. மூடு போயிடும். இந்த மூடுல இருந்தாதான் கிளைமேக்ஸ் பிரமாதமா இருக்கும். அவங்க ரிலாக்ஸ் பண்ணவே கூடாது. I want mood.
Babu, அனார்கலியை வச்சு உயிரோட கல்லறை கட்டுற சீனை டைரக்டர் அங்க ஷூட் பண்ணிட்டு இருக்காரு. சலீம் அவளை நோக்கி ஆத்திரத்தோட குதிரையில போறான். அந்த பிட்ட என்ன எடுக்க சொல்லிருக்காரு. ஹலோ, புவனிய பார்க்க முடியுமான்னு கேட்டேல்ல, இப்ப நீ அவளை பாத்துக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது.
அது எப்படி சார் சலீம் போய் சேரத்துக்குள்ள கல்லறையை மூடிடுவாங்களே?
எப்படின்னு கேக்குறியா? டைரக்டர் என்ன கரெக்டா 9 மணிக்கு இங்க கேமராவை ஆன் பண்ண சொல்லிருக்காரு. அதே நேரத்துல அவர் அங்க கேமராவை ஆன் பண்ண போறாரு. நீ இங்க இருந்து அங்க போய் சேர்றதுக்குள்ள கல்லறையை கட்டி முடிச்சிடலாங்கிறது அவங்களுடைய பிளான். ஆனா குதிரை உன் கையில, திறமையும் உன் கையில. அவங்க கட்டி முடிக்கிறதுக்குள்ள நீ போய் சேர்ந்துடலாம்ல.
அப்படின்னா என் புவனி முகத்தை பாத்தலாம் இல்லையா?
கண்டிப்பா. நீ குதிரையில என்ன ஸ்பீட் வேணா எடு, நான் கேமராவை ஜீப்ல வச்சிருக்கிறேன். காத்து மாதிரி உன்னை ஃபாலோ பண்றேன். Okay cameraman ready, start.
கல்லுக்குள் பாருங்கள் காதல் மன்னவா, கண்டு செல்லவா. அன்பே அன்பே எங்கே எங்கே.
பாவை செய்த பாவம் என்ன வந்து சொல்லக்கூடாதோ? பாவை இன்னும் கொஞ்ச நேரம் தள்ளி போடக்கூடாதோ? கண்ணின் ஓரம் ஆவி தேங்க காதல் தூரம் பார்க்கிறேன். கண்ணின் ஓரம் ஆவி தேங்க காதல் தூரம் பார்க்கிறேன். தாங்கவில்லை பெண் மனம், காண வேண்டும் உன் முகம், கண்டு போகச் சம்மதம். அன்பே அன்பே எங்கே எங்கே? கண்ணீரின் ஈரங்கள் கல்லுக்குள் பாருங்கள் காதல் மன்னவா, கண்டு செல்லவா. அன்பே அன்பே எங்கே எங்கே? தேகம் மாய்ந்து போகக்கூடும், காதல் மாய்ந்து போகாது. நிலவு தேய்ந்து போகக்கூடும், வானம் தேய்ந்து போகாது. காதல் என்னும் பூவின் மீது பாறையேற்றி பார்ப்பதோ? காதல் என்னும் பூவின் மீது பாறையேற்றி பார்ப்பதோ? நெஞ்சில் இன்று போர்க்களம், நீரில் மூழ்கும் கண்களும், சாவு மூன்று அங்குலம். அன்பே அன்பே எங்கே எங்கே? கண்ணீரின் ஈரங்கள் கல்லுக்குள் பாருங்கள் காதல் மன்னவா, கண்டு செல்லவா.
அனார், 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 அன்பே, அனார், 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 அனார்.
எக்ஸ்ட்ராடினரி. சபாஷ் மகனே, அந்த உண்மையான சலீம் கூட இந்த மாதிரி செஞ்சிருக்க மாட்டான். இதுல என்னுடைய சாதனை எதுவும் கிடையாது. உன்னுடைய நடிப்பினால நீதான் சாதனை பண்ண போற. கங்க்ராச்சுலேஷன். கை கொடு. டேய் பாபு, ஷார்ட் ஓகேடா, எழுந்துரு பாபு. No, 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 Babu.
ஐயோ ஐயோ ஐயோ, டைரக்டர் சார், என் பொண்ணு செத்து போயிட்டா சார். என் பொண்ணு செத்து போயிட்டா.
டைரக்டர் புவனி மேக்கப் இருந்து வரும்போது விஷத்தை குடிச்சிட்டு வந்திருக்காங்க சார்.
அட பாவி பிள்ளைகளா.
சார், டைரக்டரா நீங்க ஜெயிச்சிட்டீங்க. ஆனா அப்பனுங்க நாம ரெண்டு பேரும் தோத்து போயிட்டுமே சார், தோத்து போயிட்டுமே.
டைரக்டர் ஜெயிச்சிட்டா, டைரக்டர் ஜெயிச்சிட்டா. ஆனா அப்ப பத்திக்கா சிறு தொண்ட புள்ளக்கறி சமைச்சா. ஆனா இந்த அப்ப கலைக்காத ரெண்டு குழந்தைகளையும் சமைச்சிட்டா. சரி ஆனா
International Film Festival Award. Best Actor Award goes to Mr.
உயிர் கொடுத்து நடிப்பையே உண்மையாக்கிவிட்ட Babu சிறந்த நடிகர்.
Babu of India for the film Anarkali. Since Mr. Babu is no more, his mother will receive the trophy posthumously.
cinema கூடாது என்று மறுத்த தாய்க்கு அந்த சினிமாவிலேயே மகன் சம்பாதித்து தந்த மாபெரும் கௌரவம். போட்ட வேஷத்தையே வாழ்க்கையாக்கிவிட்ட Bhuvani சிறந்த நடிகை.
Best Actress Award goes to Miss Bhuvani of India, film Anarkali. Since Miss Bhuvani is also no more, her mother will receive the trophy posthumously.
தான் பட்ட கடனுக்காக தன் மகளை காணிக்கையாக்கிவிட்ட ஒரு துயரம் கலந்த திருப்தியில் தாய் பெற்றுக் கொள்கிறார் பரிசை.
Best Director Award goes to Mr.
காதலே தெரியாத இரண்டு அப்பாவிகளை காதலுக்காக சாதல் என்ற நிலைக்கு உயர்த்திய சாதனை வீரர் ராம்குமார் சிறந்த டைரக்டர் பரிசை பெறுகிறார்.
Ram Kumar of India for the film Anarkali.
அனார்.